எப்படா நம்மளை தாழ்த்தப்படுங்க பாரு. 1947 வரைக்கும் இந்த நான் பிராமின் ஹிந்து அப்படின்னு தான் குறிச்சிருக்கான். இதை நல்லா கிட்ட எடுத்து காட்டிக்க. எது துண்டு சீட்டு இல்ல, சான்று சீட்டு. அப்ப ஏதோ ஏதோ பேசிட்டு போறாருன்னு சொல்லக்கூடாது. இந்த பாரு, நான் பிராமின் இந்து தான் தேவேந்திரன் எழுதியிருக்கான். அப்புறம் எப்படி எஸ்சியில போய் என்னை சேர்த்து விட்ட? எப்படி சேர்த்து விட்ட? இங்க பாரு, 3 முறை என் மக்கள் முன்வைத்த கோரிக்கையை ஏற்று இந்த தேவேந்திரரை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற சொல்லி, இந்த பாரு, 5/1/2021 ஒரு முறை, 31/1/2022 ஒரு முறை, மறுமுறை 27/2/2024, 3 முறை, 3 முறை under secretary to the government of India Suvendu Das என்பவர் தமிழ்நாட்டுக்கு பரிந்துரைக்கிறார். இதை நீங்க மாநில அரசு முடிவு செய்து இது பட்டியல் பிரிவிலிருந்து தேவேந்திரரை வெளியேற்றணும். அதுக்கு சான்று இந்த Rajya Sabha passes bill to remove the Pogota caste from SC list. இந்த போகட்டோ கேஸ்டை, போகட்டோ அந்த சாதியை பட்டியலில் இருந்து வெளியேற்றியது போல தேவேந்திரரை வெளியேற்று என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று 3 முறை பரிந்துரைச்சிருக்கு. 3 முறை அதை தூக்கி குப்பையில போட்டு இப்ப நம்மள என்ன சொல்றான், நீங்க வெளியேற்றிட்டா எங்க போவோம்? தெருவுல போவோம். ஏண்டா டேய், வெளியேற்றிட்டா எங்க போவோம்? நீனே நாட்டுல சட்டசபைக்கும் பாராளுமன்றத்துக்கும் போகும்போது நாங்க எங்க போவோம்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் இது? ஏ நாடு என்னது, எங்க போவோம்னா என்ன அர்த்தம்? நாங்கள் கேட்பது ஒன்றுதான், உங்களுக்கு பட்டியல் பிரிவில் இருந்தால் சலுகை கிடைக்கிறது என்கிறாய். இதை விட நீ என்னை இழிவுபடுத்த முடியாது. மானமும் அறமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த இனத்தின் கூட்டம் நாங்கள். உழவு செய்வதையும் போர் செய்வதையும் தொழிலாக கொண்டிருந்தோம். உழவு செய்வோம். வேற்று நாட்டு மன்னர்கள் வேற்று நாட்டவர்கள் படையெடுத்து வருகிற போது என் மன்னனுக்காக போரும் செய்வோம். அதனால்தான் ஏறும் போரும் எமக்கு தொழில்.